Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனையும் கடிச்ச கதையா இவ்வளவு நாளா இஸ்லாமியர்கள் மேலையும் கிறிஸ்தவர்கள் மேலையும் வெறுப்பை காட்டிட்டு இருந்தவங்க இப்ப சின்ன பசங்க கிட்ட கூட வெறுப்பை காட்டக்கூடிய அளவுக்கு, சின்ன பசங்களை வச்சு கூட அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு annamalai யும் ஹெச் ராஜாவும் அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆயிருக்கிறாங்க. இப்ப h raja வந்து நடிகர் விஜயோடைய மகனை பத்தி சர்ச்சையாக பேசியிருக்கிறாரு. annamalai அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய மகனை பத்தி ஒரு சர்ச்சையா பேசி ஒரு சின்ன பிள்ளைங்களை வச்சு கூட இவங்க ஒரு சில்லறத்தனமான அரசியல் செய்வாங்க அப்படின்ற கட்டத்துக்கு இன்னைக்கு நகர்ந்து போயிருக்கிறாங்க. இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச வாரணாசியில Tamil சங்கமம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துனாங்க. இது மூணாவது வருஷமா அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜகவுடைய அங்க யோகி ஆதித்யநாத் வந்திருந்தாரு, எல்முருகன் வந்திருந்தாரு, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவருமே வந்திருந்தாரு. அப்ப அங்க வந்திருந்த தர்மேந்திர பிரதான் கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் அங்க கேள்வி கேட்கறாங்க, சார் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒண்ணு நீங்க கொடுக்காம இருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி. இங்க கேட்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய ஜிஎஸ்டி முறையா தரையாம இருக்கீங்களே அப்படின்றது கேள்வி கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதி, ஏன்னா அவர் ஒரு கல்வி அமைச்சருங்கிறதால தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதி இன்னும் முறையாம வழங்கப்படாம இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னே கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ஆமா அந்த தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2152 கோடி, 2152 கோடி நிதி ஒதுக்கப்படலை அப்படிங்கிறது அது உண்மைதான். ஏன்னா தமிழ்நாடு இன்னும் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை இன்னும் ஏற்காம இருக்கிறாங்க. இந்தியாவுடைய பல மாநிலங்கள் மும்மொழி கல்வியை ஏற்கும் போது, மற்ற மாநிலங்கள்லாம் மூன்று மொழி கல்வியை ஏற்கும் போது தமிழ்நாடு மட்டும் அதை ஏற்காம இருக்கிறாங்க. அதனால இவங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத வரைக்கும் இந்த 2152 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு சட்டத்துல எந்த ஒரு இடமும் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றா மட்டும்தான் இந்த நிதியை நாங்கள் எங்களால் ஒதுக்க முடியும், அப்பதான் நிதியை தர முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசியிருக்கிறாரு. இப்போ கல்வி அமைச்சர் இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை பேசினதால நீங்க மும்மொழி கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றா மட்டும்தான் உங்களுக்கு நிதி தர முடியும் அப்படின்னு இப்படி ஒரு திமிரா பேசினதால பல்வேறு வகையில அதுக்கு கண்டனம் எழுந்திருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி நீங்க ஒன்றியம் அப்படிங்கிறது பல மாநிலங்களுடைய கூட்டாட்சி சேர்ந்துதான் ஒன்றியமே தவிர நீங்க ஒன்றியம் அப்படிங்கிறதால நீங்க ஒன்றும் எஜமானர்கள் கிடையாது. இது மாதிரி ஒரு தடித்தனமான பேச்சை வந்து அவர் பேசுறாரு. மும்மொழி கொள்கை ஏற்றா மட்டும்தான் இப்படி பணம் தர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டக்கூடிய விதத்துல, ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய விதத்துல இது மாதிரி அவர் பேசுறது, இது மாதிரி தடித்தனமான வார்த்தை பேசுறது, இதை தமிழர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்க உங்களுடைய மும்மொழி கொள்கையை திணிக்கணும், இந்தியை திணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனி குணம் இருக்கு, அந்த தனி குணத்தை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மிரட்டக்கூடிய விதத்துல ஒரு கண்டன அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இது பலருமே கண்டிச்சிருந்தாங்க. கல்வி அமைச்சர், இங்க தமிழ்நாடுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதை கண்டிச்சிருந்தாரு. கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நடிகர் விஜய், இது மாதிரி எல்லாருமே இது சம்பந்தமா கண்டிச்சிருந்தாங்க.
இப்போ கண்டிக்க ஆரம்பிச்சோன்னா h raja அந்த இடத்துல பாஞ்சி பறந்து ஓடியார ஆரம்பிச்சிட்டாரு. h raja விஜயை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா விஜய் வந்து இந்த மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றா மட்டும் தான் நிதி தர முடியும்னு சொன்னதால விஜயுமே அதை கடுமையா கண்டிச்சிருந்தாரு. இப்போ விஜயை எதிர்க்கிறதுக்காக h raja என்ன சொல்றாரு அப்படின்னும் போது, நடிகர் விஜய் வந்து வேட்டைக்காரன் ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்துல ஒரு பாட்டுல வந்து விஜயோடைய மகன், அவருடைய மகன் சஞ்சயும் விஜயும் வந்து ஒரே பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டுல ஒரு அடி வரும். அந்த பாட்டுல என்ன அடி வரும்னா, ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறணும், நீ தாய்மொழியில கல்வி கற்று தமிழ்நாட்டை உயர்த்தணும் அப்படின்னு ஒரு அடி ஒன்று வருது. ஆனா விஜய் அவருடைய மகனை கொண்டு போய் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் படிக்க வைக்கிறாரு. அப்போ நடிகர் விஜய் மட்டும் அவருடைய மகனை போய் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்லையும் மும்மொழி கல்வி இருக்கக்கூடிய ஸ்கூல்லையும் கொண்டு போய் படிக்க வைப்பாரு. அவருடைய ரசிகர்களோட பிள்ளைகளுக்கு மட்டும் இருமொழி கல்வியை படிக்க வைப்பாரா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான கேள்விகள் கேட்டு விஜயோடைய மகனை டார்கெட் பண்ணி இப்படி ஒரு அரசியல் செய்யறாரு. அதாவது விஜயோடைய மகன் எப்படி அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் படிக்கிறாரோ அது மாதிரி ஒரு கல்வி தரத்தை கொண்டு வரதுக்காக தான் நாங்க தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரோம்னு சொல்லி விஜயோடைய மகன் ஒரு சின்ன பையன், அந்த பையனை டார்கெட் பண்ணி அவருடைய பேரை மென்ஷன் பண்ணி கூட இந்த இடத்துல ஒரு அல்பமான அரசியல் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி விஜய் வந்து ஜிஎஸ்டி பத்தி பேசினாருங்கிறதுக்காக விஜயோட ஆதார் கார்டெல்லாம் எடுத்து போட்டு, விஜயோட ஓட்டு ஐடி எல்லாம் எடுத்து போட்டு இவர் விஜய் கிடையாது ஜோசப் விஜய் அப்படின்னு இதே h raja அரசியல் பண்ணாரு. இன்னைக்கு சின்ன பசங்க பேரெல்லாம் பயன்படுத்தி h raja அரசியல் பண்ண ஆரம்பிச்சாரு. சரி, எச் ராஜாவே இந்த அளவுக்கு போயிட்டாருன்னா நம்ம ஆட்டுக்குட்டி annamalai அவர் மட்டும் சும்மாவா? annamalai என்ன செஞ்சிட்டாரு, அன்பில் மகேஸ்வரோட மகன் கிட்ட வந்துட்டாரு. இந்த மாதிரி அன்பில் மகேஸ்வருடைய மகன் பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரெஞ்சு வழியா கல்வி படிக்கிறாரு. அவர் Tamil படிக்காம பிரெஞ்சு மொழியை வந்து கல்வியா எடுக்கிறாரு. அப்போ திமுக தலைவர்கள் அவங்களோட பிள்ளைகளை மட்டும் மும்மொழி கல்வியில படிக்க வைப்பாங்க, மற்ற தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் இருமொழி கல்வி தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி annamalai இது மாதிரி சின்ன பசங்களை வச்சு அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்க, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு சொல்லி சின்ன பசங்களெல்லாம் டார்கெட் பண்ணி annamalai அதே அல்பத்தனமான அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இங்க இதுதான் இந்த சங்கிகளோட ஒரு பிரச்சனை சொல்றது. இங்க பிரச்சனை என்ன, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத முழுமையா புரிஞ்சுக்காம அந்த வெறுப்பை கக்கணும், மேல டெல்லியில என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க அதை உடனே டெலிவரி பண்ணுங்கிறதால இருக்க யதார்த்தத்தை கூட புரிஞ்சுக்காம அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க விஜயா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இங்க யாருமே நீங்க பிரெஞ்சு படிக்க வேணாம், இந்திய படிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்க யாருமே சொல்லல. இங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்விக் கொள்கை இருக்கு. அண்ணா காலத்துல இருந்து இன்னைக்கு உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்விக் கொள்கை, இங்க இருமொழி கல்விக் கொள்கை தான், Tamil ஆங்கிலம், இதுதான் எங்களோட கல்விக் கொள்கை. இதை தாண்டி ஒருத்தர் எந்த மொழி படிக்கிறதா இருந்தாலும் அவர் தாராளமா அந்த மொழியை அவர் படிச்சுக்கிட்டோம். ஒருத்தருக்கு பிரெஞ்சு தேவையா, ஒருத்தர் சைனீஸ் தேவையா, ஜப்பான் தேவையா, என்ன மொழி தேவையோ அவர் தாராளமா படிச்சுக்கலாம். அதுக்கு இங்க எந்த ஒரு தடையுமே கிடையாது. இங்க ஹிந்தி படிக்கிறது எந்த ஒரு தடையுமே கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா தாராளமா படிச்சுட்டு போயிடலாம். ஆனா நீ ஹிந்தி தான் படிச்சாகணும் அப்படின்னு திணிக்கிறீங்க பாருங்க, அந்த திணிப்பு மும்மொழி கொள்கை மூலியமா இந்தியை திணிக்கிறீங்கல்ல, அதை தான் இங்க தடுக்கப்படுதே தவிர ஒரு கல்வியை கற்கிறத இங்க யாருமே தடுக்கல. இப்போ இவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி திணிச்சிட்டு வராங்கல்ல, அதுக்கு இவங்க ஒரு ஒப்புக்கு சப்பா காரணம் ஒன்று சொல்லுவாங்க.
பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை மூலியமா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை மூலியமா நாங்க வந்து இந்திய வந்து திணிக்கல, தேர்ட் லாங்குவேஜ் எதை வேணாலும் நீங்க படிச்சுக்கோங்க தான் நாங்க சொல்றோம், நாங்க இந்திய கொண்டு வரல, எனி லாங்குவேஜ் அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க இந்த எனி லாங்குவேஜ்னு சொல்றீங்களே, அது முதல் நடைமுறைக்கு சாத்தியமா? உங்களுடைய உள்நோக்கம் என்ன இருக்குன்னு அதில் சொல்லட்டுமா? இப்போ any language, third language Tamil, English, இதை தாண்டி எனி லாங்குவேஜ் அப்படிங்கிறாங்களே. இப்போ எனி லாங்குவேஜ் அப்படிங்கும்போது ஒரு வகுப்புல படிக்கக்கூடிய ஒரு 30 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 30 மாணவர்கள் ஆளுக்கு ஒரு மொழி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் சைனீஸ் எடுக்கிறாரு, ஒருத்தர் பிரெஞ்சு எடுக்கிறாரு, ஒருத்தர் ஸ்பானிஷ் எடுக்கிறாரு, ஒருத்தர் ஹீப்ரு மொழி கத்துக்கணும்னு நினைக்கிறாரு, ஒருத்தர் அரபிக் வழியா கத்துக்கணும்னு நினைக்கிறான்னு சொல்லி இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு மொழி கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு கிளாஸ்ல இருக்கக்கூடிய 30 மாணவர்கள் இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு மொழி கத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ ஒன்றிய அரசால நடத்தப்படக்கூடிய கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயா, இது மாதிரியான பல பள்ளிகளுக்கு இங்க ஆசிரியர் பற்றாக்குறை இருந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்க கல்வியில இந்த நிதி 2152 கோடி ரூபாய் நிதி நீங்க ஒதுக்காம இருக்கிறீங்களே, இதுவே ஆசிரியர் சம்பளம் கொடுக்க முடியல, ஆசிரியர் சம்பளம் கொடுக்க முடியல, ஒழுங்கா பாடம் நடத்த முடியாது, மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படும் தான். இதுக்காக தான் இன்னைக்கு முக்கியமான இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி நீங்க நவோதயா வித்யாலயா, கேந்திரிய வித்யாலயான்னு சொல்லி ஒன்றிய அரசு சார்பில் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கீங்களே, அதுலயே இங்க பல ஆசிரியர் குறைபாடு இருந்திருக்குது. சமீபத்துல கூட 1000த்திற்கும் மேற்பட்ட 1000 ஆசிரியர் குறைபாடு அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுச்சு. ஓபிஎஸ், உங்களுக்காக சேவகம் செய்யக்கூடிய ஓபிஎஸ் ஓட மகன் ரவீந்திர ஓபிஎஸ் அவர் நாடாளுமன்றத்திலே போய் கோரிக்கை வச்சாரு, கேந்திரிய வித்யாலயத்துல வந்து ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு, தமிழ்நாட்டுக்கு நீங்க ஆசிரியர் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இருக்கக்கூடிய பள்ளிகள், இங்க நடத்தக்கூடிய பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயம் மும்மொழி கொள்கை, இந்தி தான் அங்க மெயின். அப்ப இருக்கக்கூடிய பள்ளிகள்லயே அங்க பாடம் நடத்துறதுக்கு முறையான ஆசிரியர் இல்ல, ஆசிரியர் பற்றாக்குறையா இருக்கும்போது நீங்க தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு வந்து நீங்க எனி லாங்குவேஜ்னால படிங்க, எனி லாங்குவேஜுக்கு நாங்க டீச்சர் தரோம்னா அந்த டீச்சர் எங்க இருந்து இறக்குவீங்க? வானத்துல இருந்தா கொண்டு வருவீங்க. அப்ப இது மூலியமா என்னன்னா ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு ஆசிரியராலையும் உங்களுக்கு கொண்டு வர முடியாது, கொண்டு வர சாத்தியமே இல்லை. வடக்கு மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா, வட மாநிலங்கள் சமீபத்தில் ஒரு தம்பி போய் அங்க ஸ்கூலோட நிலைமையை கொண்டு வந்து வீடியோ போட்டாரு. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம்னா 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, இது மூணுத்துக்கு சேர்த்து ஒரே கிளாஸ்ல ஒரே டீச்சர் பாடம் நடத்துறாங்க. இது மாதிரியான நிலைமைகளை நீங்க வச்சுக்கிட்டு இங்க விரும்பிய மொழி நடத்திக்கோங்க, அந்த விரும்பிய மொழிக்கு நாங்க பாடம் நடத்த தயார் அப்படிங்கிறாங்க. அப்ப இது மூலியமா இப்படி விரும்பிய மொழி படிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, அதுக்கு டீச்சர் பற்றாக்குறை கண்டிப்பா ஏற்படும். அப்புறம் கடைசியில என்ன செய்வாங்க, டீச்சர் பற்றாக்குறை, அதனால இங்க நீங்க இருக்கக்கூடிய ஒரே சான்ஸ் ஹிந்தி டீச்சர் தான் இருக்கிறாங்க, அதனால இங்க மூன்றாவது மொழியா ஹிந்தியை மட்டும் தான் ஏற்கணும் அப்படின்னு சொல்லி ஹிந்தி மொழியை வலுக்கட்டாயமா திணிக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை, இந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இவங்க கொண்டு வருது. அதையும் தாண்டி இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு மாணவன் வந்து அவன் படிச்சுக்கிட்டே வரும்போது இதுல தொழிற்கல்வி அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வராங்க. தொழிற்கல்வின்னு சொல்லி படிச்சுக்கிட்டே மாணவர்கள் வந்து சில தொழில்கள்லாம் அவங்களோட கரிக்குலர் ஆக்டிவிட்டி அதில் ஈடுபட்டுக்கலாம், சில தொழில்களை அவங்க கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்க. இங்க எக்ஸாம் இத்தனை நாள் நமக்கு 10க்கும் +2க்கும் மட்டும் தான் இங்க பப்ளிக் எக்ஸாம் இருக்கும்போது தேசிய கல்விக் கொள்கையில என்ன செய்யறாங்கன்னா, 3ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம் சொல்லி பல கட்ட பப்ளிக் எக்ஸாம் இப்ப கொண்டு வராங்க. இத்தனை நாளா நம்மளோட கல்வியோட நடைமுறை என்னன்னா, ஒரு மாணவன் பாஸே ஆகலனாலும் 8th வரைக்கும் ஆல் பாஸ்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. அந்த சிஸ்டம்லாம் மாத்தி இவங்க என்ன செய்வாங்க, 3ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம். இப்போ ஒரு கல்வி திறன் இல்லாத ஒரு மாணவர் இருக்காரு. எல்லா மாணவர்களாலும் சரியா படிக்க முடியாது. அப்ப கல்வி திறன் இல்லாத அந்த மாணவர் என்ன செய்வாங்க, 3ஆம் வகுப்பால அவரால் சரியா படிக்க முடியல, அந்த பிள்ளைக்கு படிப்பு சரியா ஏறல அப்படிங்கும் போது, உனக்கு ஏன்பா படிப்பு ஏறலையா, தொழிற்கல்வி இருக்கு, தொழிற்கல்வியை கத்துக்கிட்டு உங்க அப்பா என்ன வேலை செஞ்சாரோ அந்த வேலையை நீ செஞ்சு போ, உங்க அப்பா செருப்பு தைச்சாரு நீ போய் செருப்பு தைச்சுக்கோ, உங்க அப்பா காவா வர்றாரு நீ போய் காவா வாரிக்கோன்னு சொல்லி இப்படி குலக்கல்வி திட்டத்தை திணிக்கிறதுக்கு தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நீங்க கொண்டு வரணும். இந்த கல்வியை நீங்க நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு நாங்க கல்விக்கான நிதியை ஒதுக்குவோம்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட இவங்க ஒரு தடித்தனமான பேச்சு, ஒரு திமிரான பேச்சு இவங்க பேசுறதுக்கு காரணம் அந்த சனாதன அடிப்படையில கல்வியை இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமிட்ட முயற்சி தான் இதெல்லாம். இல்ல நம்ம என்ன கேட்கிறோம்னா, இப்போ இந்தி மொழியை படிக்கணும், இந்தி மொழி தான் எல்லாமே இருக்குது, இந்தி வந்து தேசிய மொழி அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையான உருட்டு உருட்டுறாங்க. முதல்ல நம்ம நாட்டுக்கு தேசிய மொழின்னு ஒரு மொழியே கிடையாது. ஆனா இருந்தாலும் இந்தி தேசிய மொழி, இந்தி படிச்சு அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்றாங்களே, இந்தி படிச்சு முதல்ல நீங்க என்னத்தை சாதிச்சீங்க? உங்களோட வட மாநிலத்தோட லட்சணம் இருக்குது. கல்வியோட விஷயத்த ரொம்பவே தரம் தாழ்ந்து போய் ரொம்ப பின்னோக்கி போய் தமிழ்நாட்டு கம்பேர் பண்ணா கிட்டத்தட்ட 20 வருஷம் நீங்க பின்னோக்கி கிடக்குறீங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலைமை. அந்த 20 வருஷம் பின்னோக்கி கிடக்குறீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம் இன்னைக்கு கும்பமேளாவில் அங்க ரயில்வே ஸ்டேஷன் எந்த கடிதிகளை கிடக்குன்னு சொல்லி அதுவே உங்களுக்கு முழு உதாரணமா அங்க இருந்துட்டு இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்ல ரிசர்வ் கோச்னு இருக்குது, முன்னாடியே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருப்பாங்க, அதுல அவங்க தான் பயணம் செய்ய முடியும். ஏசி கோச் கூட காசை கொடுத்து ஏசி கோச்சில் டிராவல் பண்ணுவாங்க, அதுல அவங்க தான் டிராவல் பண்ணணும்னு சொல்லி இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம ஐயோ அவங்களாம் ட்ரெயின்ல போறாங்களே எனக்கு ட்ரெயின்ல சீட்டு கிடைக்கலன்னு சொல்லி இருக்கக்கூடிய ரயில் வண்டியெல்லாம் போட்டு உடைக்கிறான், அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி எல்லாம் உடைக்கிறான், கையில கிடக்கிற கல்லு கட்டை எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். அதுக்கு மேல ட்ரெயின்ல இடம் கிடைக்கலையா ரோட்ல போய் கையில கட்டையை கொண்டு வந்துறான். ட்ரெயின் உள்ள இருக்கவங்க எல்லாம் போட்டு மானாவரியா போட்டு அவங்கள போட்டு குத்துறான், எனக்கு இடம் கிடைக்கல அவன் மட்டும் டிராவல் பண்றான்னு சொல்லி. அப்போ ஒரு ட்ரெயின்ல போனோம்னா நம்ம முன்னாடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும், ரிசர்வ் பண்ணவங்க தான் அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணணும்னு சொல்லி இந்த அடிப்படை அறிவு கூட அவனுக்கு இன்னும் நீங்க கொடுக்கப்படல. இதுல இங்க நல்லா கல்வியில பெரிய அளவுல முன்னேறி இன்னைக்கு இந்தியாவுக்கு முன் உதாரணமா இருக்கக்கூடிய தமிழ்நாடை கொண்டு போயிட்டு இங்க நீங்க எங்களை மாதிரி ஒரு கல்வியை கொண்டு வா, எங்களை மாதிரி ஒரு கல்வியை நீ கத்துக்கணும்னு சொல்லி உன்னை நம்மளே இவங்க பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்துக்கு தான் இன்னைக்கு இவங்க இழுக்கக்கூடிய முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த annamalai, h raja மாதிரியான நபர்கள் அதுக்கு மும்மொழி கொள்கையை கத்துக்கிட்டாதான் நீங்க அமெரிக்கன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மாதிரி நீங்க படிக்க முடியும்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. அப்ப இந்த h raja தொடர்ந்து இது மாதிரியான ஒரு மத வன்மங்கள் பேசக்கூடிய விதத்திலையும் ஒரு பிரிவினை தூண்டக்கூடிய விதத்திலையும் இன்னைக்கு சின்ன பசங்கள்லாம் வச்சு பிரச்சனை பண்றதாலதான் இப்ப h raja மேல ஒரு குண்டாசு வழக்கு போடணும், அவர் குண்டர் சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யணும்னு சொல்லி இப்போ கோர்ட்ல ஒரு தீர்ப்பை ஒரு வாதமா ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் இந்த திருப்பரங்குன்ற தர்கா விஷயத்துல h raja மத மோதல்களை தூண்டுற மாதிரி பேசினதால h raja மேல 4 பிரிவின் கீழ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கேஸ் கோர்ட்ல விசாரிக்கப்படும் போது தமிழ்நாடு அரசு சார்பில் வாதாடக்கூடிய வக்கீல் அவங்க போய் அங்க வழக்கறிஞர் போய் வாதாடும் போது h raja தொடர்ந்து இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பிரச்சனை ஆகும்போது மன்னிப்பு கேட்டு அவங்க எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. அதனால இந்த h raja தொடர்ந்து இப்படி செயல்படுறதால அவரை குண்டர் சட்டத்தின் கீழே கைது செய்யப்படணும், குண்டர் சட்டத்தின் அடிப்படையில் அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் அங்க ஒரு கோரிக்கை நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு எச் ராஜாவோட செயல்கள் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது. அப்ப ஆக மொத்தத்துல இவங்களோட செயல் என்னன்னா, நீங்க வந்து நாங்க சொல்லக்கூடிய கல்வி திட்டத்தை, அந்த சனாதன அடிப்படையில் இருக்கக்கூடிய குலக்கல்வி திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நாங்க நிதி தருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை கண்டிப்பா இந்த தமிழ்நாடு ஏத்துக்கவே முடியாது. இது மாதிரி எத்தனையோ பேர் உங்களுடைய ராஜாஜி உட்பட எத்தனையோ பேர் டெல்லியில இது மாதிரி வந்து உங்களுடைய மும்மொழி கொள்கையை திணிக்க பார்த்தாங்க. அது எல்லாமே எதிர்த்து சண்டை செஞ்ச ஒரு மாநிலம் தான் இந்த தமிழ்நாடு. அதையெல்லாம் சண்டை செஞ்சுதான் இன்னைக்கு கல்வியில இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. இனியும் நீங்க திணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கு உங்க தாத்தாக்கள் என்ன ஒரு அடி வாங்கிட்டு போனாங்களோ, என்ன ஒரு பதிலடி வாங்கினாங்களோ, அதே அடியை கொடுக்க இந்த தமிழ்நாடு எப்பவுமே தயாரா இருக்கும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.